இந்த வீடியோவில் நமது ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து உலக மக்களின் பாவங்களுக்காக தமது கடைசி சொட்டு இரத்தம் வரை சிந்தி நமக்காக மரித்திருக்கின்றார். பொதுவாக சிலுவையில் மரிப்பவர்களின் கால் எலும்புகள் முறிக்கப்படுவது ஒரு வழக்கமாக இருந்து வந்தது. ஆனால் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கால் எலும்புகள் முறிக்கப்படவில்லை. அதற்கு காரணம் என்ன? பழைய ஏற்பாட்டில் இதற்கான வாக்குத்தத்தம் இருக்கின்றது. அதுபோக இயேசு ஏற்கனவே மரித்து விட்டதினால் அவரது கால் எலும்புகள் முறிக்கப்படவில்லை என்கின்ற புதிய ஏற்பாட்டு வசனமும் இருக்கின்றது. இதற்கு பின்னால் இருக்கும் பின்னணி தகவல்கள் பற்றியும் அனைவருக்கும் இருக்கின்ற புதிரான கேள்வியான இயேசு மரணமடைந்த சரியான நேரம் என்ன என்பதை பற்றிய விரிவான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வேளையில் இயேசுவின் அன்பை பற்றி நினைத்து பார்ப்போம். ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. முதலாவதாக கால் எலும்புகள் முறிக்கப்படுதல் பற்றி பார்க்கலாம். 9ஆம் மணி நேரத்தில், அதாவது நமது நேரத்தில் சரியாக மதியம் 3 மணிக்கு இயேசு தனது ஜீவனை விட்ட பின்பு பல நிகழ்ச்சிகள் மிக துரிதமாக நடந்தது. அங்கு இருந்த ஜனக்கூட்டம் மெல்ல மெல்ல கலைந்து போனது. பொதுவாக சிலுவையில் அறையப்பட்டவர்கள் அனைவரும் ஒரே நாளில் மரிப்பது கிடையாது. எனவே போர் சேவகர்கள் அங்கு காவலுக்கும் நிற்பதில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து மக்கள் மத்தியில் மிகுந்த செல்வாக்கு பெற்றவர் என்பதினால் எந்தவித கலகமும் குழப்பமும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக நூற்றுக்கு அதிபதி தலைமையில் பல போர் சேவகர்கள் காவல் பணியை மேற்கொண்டு வந்தனர். ஒருவேளை இயேசு மரித்த பின்பு அவர்களும் கூட கலைந்து சென்றிருக்கலாம். ஆனால் சதி செய்து இயேசுவை கொலை செய்த மத தலைவர்களின் கூட்டம் இன்னும் ஆலோசனை பண்ணிக்கொண்டுதான் இருந்தனர். இயேசு சிலுவையில் அறையப்பட்ட வெள்ளிக்கிழமை பஸ்கா பண்டிகையை ஒட்டி வரும் பெரிய ஓய்வு நாளான சனிக்கிழமைக்கு முந்தின நாளாக இருந்தது. பொதுவாக யூதர்கள் ஓய்வு நாளில் எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டார்கள். வெள்ளிக்கிழமையன்றோ சனிக்கிழமையன்றோ சிலுவையில் மரணமடைந்தவர்களின் உடலை ஓய்வு நாள் முடிந்த பின்னர் தான் அடக்கம் செய்ய முடியும். ஆனால் இது பெரிய ஓய்வு நாள், பஸ்கா பண்டிகை ஆசரிக்கும் வாரத்தில் வருகின்ற ஓய்வு நாள் மிக விசேஷமானது. அந்த சமயத்தில் சிலுவைகளில் உடல்கள் இருப்பது நல்ல காரியம் அல்ல. எனவே உடனே யூதர்கள் பிலாத்துவினிடத்திற்கு சென்று சிலுவையில் அவர்கள் அறையப்பட்டு இன்னும் சாகாமல் இருந்தால் உடனே அவர்களது காலை முறிக்கும்படியாகவும் உடல்களை எடுத்து போடும்படியாகவும் கேட்டுக்கொண்டனர் என்று யோவான் 19:31 வசனத்தில் பார்க்கின்றோம். பிலாத்துவும் அதற்கு சம்மதித்து உத்தரவு கொடுத்தான். இந்த யூதர்கள் எதற்காக சிலுவையில் அறையப்பட்டவர்களின் கால் எலும்புகளை முறிக்கும்படி கேட்டுக்கொண்டனர்? பொதுவாக சிலுவையில் அறையப்படும் போது அந்த நபரின் இரத்தம் உடலிலிருந்து அதிகமாக வெளியேறுகின்றதினால் அவர்களது உடல் சோர்ந்து மூச்சுவிட மிகவும் கஷ்டப்படுவார்கள். எனவே மூச்சுவிட தடுமாறும் போது, மிகவும் போராடி கொண்டிருக்கும் போது சிலுவையில் அறையப்பட்ட தங்களது கால்களை முடிந்தவரை ஊன்றி மூச்சை இழுத்து இழுத்து சுவாசிக்க முயற்சி செய்வார்கள்.
ஆனால் அவர்களது கால் எலும்புகள் முறிக்கப்பட்டுவிட்டால் கால்களை ஊன்றி மூச்சை இழுக்க முடியாது. உடனே அவர்களது உயிர் அவர்களை விட்டு போய்விடும். இது மருத்துவத்தின்படி அஸ்பிசியா நிலை என்று அழைக்கப்படுகின்றது. எனவேதான் யூதர்கள் சிலுவையில் அறையப்பட்டவர்களின் முடிவு அவர்களது உயிர் உடனே போக வேண்டும் என்பதற்காக அவர்களது கால்களை முறிக்கும்படியாக பிலாத்துவிடம் கேட்டுக்கொண்டனர். உடல்களை உடனே எடுத்து போடும்படியாகவும் கேட்டுக்கொண்டனர். பொதுவாக சிலுவையில் அறையப்படுகின்ற தண்டனை என்பது மிகவும் கொடுமையான செயல் புரிந்தவர்களுக்கும் ரோமர்களின் ஆட்சியின் எதிராக கலகம் செய்தவர்களுக்கும் மட்டுமே விதிக்கப்பட்டதினால் அந்த மனிதர்களை புதைப்பதற்கு அந்த ரோம அரசாங்கம் அனுமதி கொடுப்பதில்லை. சிலுவையில் மரித்தவர்களின் உடல் என்ன ஆகும் தெரியுமா? அவர்களது உடல்கள் மிருகங்கள் மற்றும் பறவைகளுக்கு இரையாக ஒப்புக் கொடுக்கப்படுமாம். அவர்களது எலும்புகள் அருகிலேயே வீசி எறியப்படும். இந்த யூதர்கள் இயேசுவின் உடலை அடக்கம் பண்ணும்படி அல்ல, உடல்களை எடுத்து போடும்படிதான் கேட்டுக்கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த யூதர்களை பொறுத்தவரை ஓய்வு நாள் சாயங்காலம் 6 மணிக்கு ஆரம்பித்துவிடும். அதற்குள்ளாக இயேசுவை அடக்கம் பண்ண யார் வரப்போகின்றனர்? இந்த குறுகிய காலத்திற்குள் அது எப்படி சாத்தியமாகும்? சிலுவையில் மரித்தவர்களின் உடலை அடக்கம் செய்ய வேண்டும் என்றால் தேசாதிபதியாகிய பிலாத்துவின் அனுமதி பெற வேண்டும். இவை எல்லாமே குறுகிய நேரத்திற்குள்ளாக சாத்தியமற்றது. எனவே குற்றவாளிகளின் உடல்களோடு சேர்த்து இந்த இயேசுவின் உடலும் அடக்கம் செய்யப்படாமல் வீசி எறியப்பட வேண்டும் என்பதை இந்த யூதர்கள் எதிர்பார்த்து சதித்திட்டம் தீட்டினர். இப்படியாக குற்றவாளிகளின் மரணத்தை விரைவுபடுத்துவதற்காக கால்களை முறிக்க உத்தரவு பெற்றுக்கொண்டு போர் வீரர்கள் கொல்கொதாவை நோக்கி வந்தனர். பொதுவாக கால்களை முறிப்பதற்காக இரும்பினாலான சம்மட்டி கொண்டு கால்களில் ஓங்கி அடிப்பது ஒரு வழக்கம். இது லத்தீன் மொழியில் குரூரி பிராஜியம் என்று அழைக்கப்படுகின்றது. அதன்படி வலது மற்றும் இடது பக்கங்களில் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த இரு குற்றவாளிகளும் மரணமடையாமல் உயிருக்கு போராடி கொண்டிருந்ததினால் அந்த இரண்டு மனிதர்களின் கால் எலும்புகளை போர் சேவகர்கள் முறித்ததை யோவான் 19:36 வசனத்தில் பார்க்கின்றோம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதற்கு முன்பாகவே மரித்துவிட்டார் என்பதினால் அவரது கால் எலும்புகளை போர் சேவகர்கள் முறிக்கவில்லை. அவருடைய எலும்புகளில் ஒன்றும் முறிக்கப்படுவதே இல்லை என்கின்ற வேத வாக்கியம் நிறைவேறும்படியாக இவைகள் நடந்தது என்று யோவான் எழுதியிருப்பதை யோவான் 19:33 முதல் 36 வசனங்களில் பார்க்கின்றோம். பழைய ஏற்பாட்டில் சங்கீதம் 34:20 வசனத்தில் அவனுடைய எலும்புகளை எல்லாம் காப்பாற்றுகிறார், அவைகளில் ஒன்று முறிக்கப்படுவதில்லை என்று தீர்க்க தரிசனமாக இயேசு கிறிஸ்துவை பற்றி எழுதப்பட்டிருக்கின்றது. இயேசு நமது பாவத்திற்கு பரிகாரமாக குற்றமில்லாத பஸ்கா ஆட்டுக்குட்டியாக அடிக்கப்பட்டார். யாத்திராகமம் 12:46 வசனத்தின்படி அடிக்கப்படுகின்ற பஸ்கா ஆட்டுக்குட்டியின் எலும்பு முறிக்கப்படக்கூடாது என்கின்ற கட்டளையும் இருந்தது. அதே போல இயேசுவாகிய பஸ்கா ஆட்டுக்குட்டியின் எலும்பும் கூட முறிக்கப்படவில்லை.
இயேசு ஏற்கனவே மரித்து விட்டாரா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளும்படியாக போர்ச்சேவகரில் ஒருவன் அவரது விலாவிலே குத்துகின்றான். உடனே இரத்தத்தோடு சேர்ந்து தண்ணீரும் புறப்பட்டு வந்தது. அதாவது கடைசி சொட்டு இரத்தம் வரை இயேசு சிந்திவிட்டார் என்பதற்கு இது அடையாளமாக இருக்கின்றது. இயேசு மரணமடைந்து சில மணி நேரங்கள் ஆனதினால் இரத்தமும் தண்ணீரும் குத்திய இடத்திலிருந்து வந்தது. இதுவும் கூட ஒரு தீர்க்க தரிசனத்தின் நிறைவேறுதல்தான். தாங்கள் குத்தினவரை நோக்கி பார்ப்பார்கள் என்று சகரியா தீர்க்க தரிசனமாக உரைத்திருப்பதை சகரியா 12:10 வசனத்தில் பார்க்கின்றோம். அதுபோக காஸ்பல் ஆஃப் நிக்கோடிமஸ் என்கின்ற ஒரு நூலில் இயேசு கிறிஸ்துவை விலாவினால் குத்திய ரோம போர்ச்சேவகனின் பெயர் லாஞ்சினஸ் என்றும், பின் நாட்களில் அவன் கிறிஸ்தவனாக மாறி இயேசுவை பற்றி மற்ற எல்லாருக்கும் எடுத்து கூறி ஊழியம் செய்து இரத்த சாட்சியாக இயேசு கிறிஸ்துவுக்காக மரித்தான் என்று இந்த புஸ்தகம் எடுத்துரைக்கின்றது. இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் இயேசுவின் அன்பின் சீடனாகிய யோவான் மட்டுமே பதிவு செய்திருக்கின்றார். இயேசுவின் இந்த பூமிக்குரிய தாயை தனது தாயாக ஏற்றுக்கொண்ட யோவான் அவர்களை அழைத்து கொண்டு எருசலேமில் இருக்கின்ற தனது இல்லத்திற்கு சென்றிருக்க வேண்டும். அதையொட்டி 3ஆம் மணி நேரம் அந்தகாரம் சூழ்ந்ததினால் அதற்கு பிறகு கொல்கதா வந்த இந்த யோவான் இயேசுவின் இறுதி 2 வசனங்களை கேட்டு எழுதி வைத்திருக்க வேண்டும். இயேசு மரணமடைந்த பின்பு ஜனங்கள் எல்லாரும் திரும்பி போன பின்பும் கூட சிலுவை அடியிலேயே நின்று கொண்டிருந்த இந்த யோவான் இப்படியாக சாயங்கால நேரத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளையும் கூட தனது புஸ்தகத்தில் பதிவு செய்திருக்கின்றார். இயேசு மரணமடைந்ததை உறுதிப்படுத்த நடந்த நிகழ்வுகளை குறித்து வைத்து அதை நான் கண்டேன் என்று இயேசு கிறிஸ்துவிற்கு சாட்சி கொடுக்கின்றார். யோவானுடைய இந்த சாட்சி மெய்யாக இருக்கின்றது. நீங்கள் விசுவாசிக்கும்படி தான் சொல்கின்றது மெய் என்று அவன் அறிந்திருக்கின்றான் என்று தெளிவான சாட்சியாக இதை பற்றி எழுதி வைத்திருக்கின்றார். பின் நாட்களில் வேத புரட்டர்கள் வந்து இயேசுவின் மரணத்தை குறித்து கேள்வி எழுப்பக்கூடாது என்பதற்காக அவர் ஒரு விட்னஸாக, நேரில் கண்ட சாட்சியாக ஆணித்தரமாக தனது சாட்சியை பதிவு செய்து வைத்திருக்கின்றார். அடுத்ததாக இயேசு மரணமடைந்த நேரம் பற்றி பார்க்கலாம். இயேசுவின் சரீரத்தை சிலுவையிலிருந்து இறக்குவது முதல் அவரது உடலை அடக்கம் செய்யும் வரை அங்கேயே நின்று அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த அப்போஸ்தலனாகிய யோவானும் கலிலேயாவிலிருந்து இயேசுவின் பின் சென்று வந்த பெண்களும் இயேசுவின் கல்லறையையும் இயேசுவின் சரீரம் வைக்கப்பட்ட விதத்தையும் பார்த்து திரும்ப அவர்கள் தங்கியிருந்த இடத்திற்கு சென்று கந்த வர்க்கங்களையும் பரிமள தைலங்களையும் இயேசுவின் சரீரத்திற்கு மரியாதை செய்வதற்காக ஆயத்தப்படுத்தினர் என்று லூக்கா விபரமாக எழுதியிருப்பதை லூக்கா 23:55 முதல் 56 வசனங்களில் பார்க்கின்றோம். இந்த யோவான் ஆதி முதல் எல்லாவற்றையும் திட்டமாக விசாரித்து எழுதியிருக்கின்றார் அல்லவா? இந்த தெளிவான விரிவான செய்திகளை கொண்டு இயேசு மரணமடைந்த சரியான நேரத்தை நாம் ஓரளவு சரியாக அறிந்து கொள்ள முடிகின்றது.
6ஆம் மணி நேரம் முதல் 9ஆம் மணி வரை, அதாவது நமது நேரத்தில் மதியம் 12 முதல் 3 மணி வரை அந்தகாரம் இருந்தது. 3 மணிக்கு அந்தகாரம் விலகிய பின்பு கடைசி 4 வசனங்களை இயேசு தொடர்ச்சியாக சிறிது இடைவெளி விட்டுவிட்டு சொல்லியிருக்க வேண்டும். எனவே சரியாக சொல்ல வேண்டுமென்றால் நமது நேரத்தின்படி மதியம் 3:30 மணிக்குள்ளாக இயேசுவின் மரணம் சம்பவித்திருக்க வேண்டும். இயேசு மரணமடைந்ததை கண்ட யோசேப்பு தனது கல்லறை அருகிலேயே இருப்பதினால் இயேசுவின் உடலை அடக்கம் பண்ண உடனே போய் பிலாத்துவிடம் அனுமதி வாங்கியிருக்க வேண்டும். உடலை சிலுவையிலிருந்து இறக்கி எடுத்துக்கொண்டு போனான் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த இறுதி சடங்குகள் அனைத்தும் 4 மணியிலிருந்து 5 மணிக்குள்ளாக செய்து முடிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த பெண்கள் தாங்கள் இருந்த இடத்திற்கு திரும்பி சென்று வாசனை பொருட்களை ஆயத்தம் செய்தனர் என்று வருகின்றது. இயேசுவின் மரணம் சடுதியில் உடனே நடைபெற்றது. எனவே இந்த பெண்கள் அந்த நறுமண பொருட்களை ஆயத்தம் செய்வதை விட்டுவிட்டு விற்பனை செய்தவர்களிடம் வாங்கி கொண்டு வந்திருக்க வேண்டும் என்று நினைக்க தோன்றுகின்றது. ஆகவே 3:30 மணிக்குள்ளாக இயேசு மரித்து 5:30 மணிக்குள்ளாக அவரது உடல் அடக்கமும் செய்யப்பட்டுவிட்டது. இதற்கு பிறகு சரியாக 6 மணிக்கு ஓய்வு நாளும் ஆரம்பமானது என்பது குறிப்பிடத்தக்கது. நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக அவரை குறித்து கூறப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் அனைத்தும் நிறைவேறிவிட்டது. அதே போல நமது வாழ்க்கையிலும் கர்த்தர் நமக்காக பல வாக்குத்தத்தங்களை வேதாகமத்தில் நமது பைபிளில் குறிப்பிட்டு வைத்திருக்கின்றார். நமக்காக இந்த வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கின்றார். இந்த வாக்குத்தத்தங்களை சுதந்தரித்துக் கொள்வது நம்மேல் விழுந்த கடமையாக இருக்கின்றது. ஆகவே இந்த வாக்குத்தத்தங்களை விசுவாசிக்க வேண்டும். விசுவாசித்த வாக்குத்தத்தங்களை வாயினால் அறிக்கை செய்ய வேண்டும். இப்படித்தான் நாம் வேத வாக்குத்தத்தங்களை சுதந்தரித்துக் கொள்ள முடியும். இயேசு நமக்காக தனது கடைசி சொட்டு ரத்தம் வரை சிந்தி உலக மக்களின் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து தீர்த்து விட்டார். நமது பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விட்டது. இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நாம் நீதிமான்களாக தேவனால் பார்க்கப்படுகின்றோம். நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கின்றோம். ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவின் அன்பை குறித்து உங்கள் அருகில் இருப்பவர்களுக்கும் உலக மக்கள் அனைவருக்கும் எடுத்து சொல்லுவோம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible Wisdom Tamil சேனல் ஊழியங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். இயேசுவின் பாடுகள் எப்படிப்பட்டது, இயேசு சிலுவையில் பட்ட வேதனைகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்கின்ற வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது. பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.